ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் போல் எங்கன்னா வெளியே போகலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். சரி கிளம்புங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரி பாண்டிச்சேரி, நாங்கள் பாண்டிச்சேரியில் தான் இருக்கோம். பாண்டிச்சேரி பார்க் பீச் நிறைய வாட்டி போயிட்டோம். அதனால் அதுக்கே போக தேவையில்ல, வேறு எங்கன்னா போகலாம், லாங்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி கடலூர் பார்க் போகலாம், ஏற்கனவே நாங்கள் நிறைய வாட்டி அங்கே போயிருக்கோம், அதனால் சரி அங்கே குட்டீஸ்க்கு விளையாடுறதுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால் அங்கே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். ரொம்பவே இப்போ பாண்டி வந்து சென்னை அளவுக்கு வந்து டிராஃபிக் ஆகிடுச்சு. அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து நிறைய பேர் காவி ட்ரெஸ் போட்டுட்டு கூட்ட கூட்டமாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாம் எங்கடா போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாதா கோயிலில், வேளாங்கண்ணியில் இருக்க மாதா கோயிலில் வந்து திருவிழா, அதுக்கு வந்து நடந்து நடப்பயணமாகவே இவங்க எல்லாம் மாதா பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது, நாங்களும் இந்த மாதிரி தான் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து நடந்து போவோம். பௌர்ணமி எப்போ திருவண்ணாமலை வந்து நடந்து போவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். ஆனால் இவங்க வந்து சென்னையிலேருந்து காஞ்சிபுரத்துலேருந்தெல்லாம் நடந்தே வராங்க. இவங்க முன்னாடி ஒரு டெம்போ போகுது, அது பின்னாடியே இவங்க எல்லாம் வந்து நடந்து வந்து போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இவங்க போகிற எல்லாருக்குமே வந்து ஃபுட்டு, பிஸ்கெட்டு, தண்ணி எல்லாமே இப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு மாதிரி செட் பண்ணி இவங்களுக்கு எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன டெம்போ. இந்த டெம்போ பின்னாடி தான் எல்லோரும் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ பார்க்கவே நிறைய பேர் செருப்பு இல்லாமல் கூட போயிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப வெயிலாகவும் இருந்தது. அதில் வந்து அன்னை மாதாவை நினச்சிட்டு இவங்கெல்லாம் வந்து அவங்களோட வேண்டுதலுக்காக வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே நம்ம பார்த்துட்டே அப்படியே நம்ம ஒரு வழியாக வந்து பார்க்குக்கும் வந்து வந்து வந்துட்டோம். இந்த பார்க்கில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பார்க்குள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா மாதாவுக்காக வந்தவங்க எல்லாமே இங்கே வந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு நாங்களும் வந்து டிக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து உள்ளே போயிட்டோம். இந்த பார்க் வந்தாமே என் பெரிய பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. அதையே அப்படியே நாங்களும் வந்து பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்குக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடியிலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கோம். கண்டினியூஸாக வர மாட்டோம். எப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி நாங்கள் வந்துகிட்டே தான் இருப்போம். என் பெரிய பொண்ணு வந்து குட்டி பாப்பாவாக இருக்கும்போது இந்த பார்க் வந்து வந்தோம். அப்போ வந்து எதனா விளையாட சொன்னால் கூட ரொம்பவே வந்து பயப்படுவா, எதுவும் விளையாடவே மாட்டா. ஏற்றி விட்டால் கூட அழு அழுவா ரொம்பவே, வேண்டாம் வேண்டாம் இறக்கி விடுங்கன்னு. இப்போ வந்து நானே ஏறுறேன், என்னை ஃபோட்டோ எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏறி வந்து விளையாடிட்டு இருந்தா. குழந்தையா இருக்கிற வரைக்கும் தாங்க என் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியும். பெரியவங்களாம் ஆகிட்டாவே நிறைய கஷ்டம். வீட்டை பற்றி யோசிக்கணும், நாளைக்கு என்ன சமைக்கணும்னு பற்றி யோசிக்கணும், இதே மாதிரி தாங்க இருக்கும். எங்கன்னா குழந்தையாவே இருந்தாவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணும். இந்த மாதிரி பார்க்கெல்லாம் வந்தாவே ஏன் நம்மளும் அங்கே அந்த மாதிரி போனாவே ஒரு குழந்தையாவே உணர்ந்துருவோம். அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து இருக்கும். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, நமக்கும் ரெண்டு கிட்ஸ் வந்துருச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தோடனே நம்மளும் ஹாப்பியாக நம்மளை வச்சுக்கணும்.
சரி டைம் ஆகிடுச்சி, வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பாப்பாவை போய் கூப்பிட்டா வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. அவளுக்கு இங்கே விளையாடுறது ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தா. நாங்கள் எப்பயுமே பாண்டிச்சேரியில் இருக்கிற கேவி டெக்ஸில் தான் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுப்போம். சரி இங்கே வந்து கடலூர் இருக்கிற கேவி டெக்ஸில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. பாப்பாங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாமே எடுக்க வேண்டியது இருந்தது. அதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.